அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் ஓம் சக்தி ஆதிபராசக்தி ஆம் சித்தர் பீடத்தில் அம்மா சொன்ன அருள்வாக்கை பத்தி தான் பார்க்க போறோம். அம்மா சொல்கிற நியமப்படி பயபக்தியோடு இருமுடி செலுத்தினால் பக்குவத்தோடு இருந்தால்தான் கேட்டது கிடைக்கும். எங்கெங்கு இருமுடி எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதோ அங்கங்கு பக்தி வளரும், அழிவுகள் குறையும். தொடர்ந்து இருமுடி செலுத்த கணக்கு பார்க்காதீர்கள். நீ செலுத்தும் ஒவ்வொரு இருமுடிக்கும் பயனுண்டு. பொழுதுபோக்கிற்காக இருமுடி செலுத்தக்கூடாது. நீ அணியும் சக்தி மாலைதான் உனது மனசாட்சி. மனித இனத்தை இறைவசமாக்க வேண்டியே இலவச இருமுடி போட்டு அழைத்து வரச் சொல்கிறேன். இருமுடியும் அன்னதானமும் உங்களையெல்லாம் இறைவசமாக்க உதவக்கூடிய வழிகள். நான் கூறும் விதிமுறைப்படி உண்மையாக விரதமிருந்து இருமுடி ஏந்தி வரும் சக்திகளை அழிவிலிருந்து காப்பாற்றுவேன். மழை, வெள்ளம், இயற்கை சீற்றங்களிலிருந்து விடுபட இருமுடி ஏந்தி வர வேண்டும். உங்கள் பாவங்களை தணிக்கவே இருமுடி. இருமுடி விஷயத்தில் கணக்கு பார்க்காதே. இருமுடி தொண்டு பொறுப்பான தொண்டு. அத்தொண்டு என்றும் வீண் போகாது. இருமுடி செலுத்தினால் மட்டும் போதாது, 10 பேருக்கு தருமம் செய்ய வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கும் சக்தி மாலை அணிவித்து அழைத்து வருவது இந்த நாட்டிற்கும் நல்லது. தொடர்ந்து இருமுடி செலுத்து. 9 மாலை போதும், 10 மாலை போதும் என்று நிறுத்திக் கொள்ளாதே. விரதமிருந்து கட்டுப்பாட்டை மேற்கொண்டு இருமுடி ஏந்தி வருகிற சிலருக்கு காட்சி கொடுப்பேன். இருமுடி பிரிக்கும் போது பிரிப்பவர்களும் மௌனத்தை கடைபிடிக்க வேண்டும். கருவறையில் இருமுடி அபிஷேகம் செய்யும் போது மௌனத்தை கடைபிடிக்க வேண்டும். கருவறையின் வாயிற்படியை மறைக்காமல் நின்றபடி அபிஷேகம் செய்ய வேண்டும். உலகமே சிவப்பாகி சிவப்பு மஞ்சளாகி மஞ்சள் பச்சையாக மாறுகின்ற வாய்ப்பை கொடுக்க போகிறேன். ஆன்மீகம் என்பது எளிமையும் வலிமையும் கொண்டது. ஆன்மா எப்பொழுது நினைக்கிறதோ அப்பொழுதுதான் உடலை விட்டு போகும். ஆன்மீகத்தில் அவ்வப்போது கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்டால்தான் பலன் கிடைக்கும். உணர்ச்சி வசப்படுவது, கோபப்படுவது ஆகிய குணங்கள் ஒருவன் தன்னையே அழித்துவிடும். இயற்கையில் உருவாகும் கல் அம்மனாகவும் சிவனாகவும் மாறுகிறது. அதுபோல மனிதனும் முயன்றால் தெய்வமாக மாறலாம். இதே போன்று அன்னை ஆதிபராசக்தி கூறிய அந்த செய்தி அடுத்தடுத்த வீடியோக்கள்ல உங்களை வந்து சேரும். உங்களுக்கு melmaruvathur Adiparasakthi அன்னையை பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்க இந்த வருடம் எத்தனாவது முறை மாலை போட்டு போக போறீங்க அப்படிங்கறத, அதாவது இருமுடி கட்டி செல்ல போறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.